கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய வேலிகளில் அதிகமாக கொடி போல பரவி இருக்கக்கூடிய இந்த செடியின் பேர் தான் சிறு பூனைக்காலி செடி. இந்த கொடிக்கு பல்வேறு பெயர்கள் உண்டு. பூனை பிடுக்கன் பழச்செடி, தண்ணீர் சோற்று பழச்செடி, இது போன்ற பெயர்களை கொண்ட இந்த கொடி வகை செடி அமெரிக்கா மற்றும் மெக்சிகோவை தாயகமாக கொண்டிருக்கு. அது அதன் பிறகு பார்த்தோம்னா வெப்ப மண்டலங்களில் அதிகமாக இந்த கொடி வகை செடி அதிகமாக வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடிகளை கிராம பகுதியில் எல்லா பகுதிகளிலுமே இந்த செடிகளை பார்க்கலாம். இந்த பழம் சாப்பிட்டா மருத்துவ குணங்கள் அதிகம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த பழம் சாப்பிட்றதால தீராத மலச்சிக்கல் பிரச்சனை மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு மற்றும் நரம்பு பிரச்சனைகள், புற்றுநோய் பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த பழம் வந்து தீர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பழம் எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய வேலிகளில் அதிகமாக இருந்துச்சு. நான் சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம். அதனால் நான் அறுத்து பசங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த பழங்களை பறித்து பசங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அவங்க சாப்பிடுவாங்களோ மாட்டாங்களோன்னு நினச்சேன். ஆனால் எங்கள் ரெண்டு பசங்களும் இந்த பழத்தை விரும்பி சாப்பிட்டு எல்லாமே சாப்பிட்டு தூக்கி போட்டுட்டாங்க. இது போல் ஆரோக்கியமான பழங்களை நாம் விட்டுடாமல் பசங்களுக்கு நாம் சொன்னோம்னா சுலபமாக கிடைக்கக்கூடிய ப பழங்களை பசங்களும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்பாங்க. நீங்களும் இந்த பழத்தை எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஏன்னா இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது.